ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, பிரிட்டிஷ் கொலம்பியால இருக்கிற டீஸ் நதியிலிருந்து யூகான் நட்டாட்சியில இருக்கிற வெள்ளை குதிரைக்கு கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வண்டி ஓட்டி விஜயலட்சுமி அக்கா வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். வாசல்லே வரவேற்ற விஜயலட்சுமி அக்கா, இங்க அங்க எங்க வேணா விட்டுக்குப்பா வண்டியை அப்படின்ட்டாங்க. சரி, வண்டியை அங்க நிறுத்திட்டு என்னோட கவச குண்டலையும் கழட்டி வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனேன். நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகமா நம்மள வரவேற்றாங்கப்பா. மொத்த குடும்பமும் அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. உள்ள போன கொஞ்ச நேரத்துல நம்ம கண்ணுக்கு அலம் வச்சுட்டாங்க. காரணம் சோறு. இட்லி அரிசி மாதிரி அக்கா தட்டுல இட்லியை கொண்டு வராங்க பாருங்க. யூகான்ல இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அற்புதம் ஐயா. அக்கா மட்டும் இல்ல, அண்ணனும் அன்பானவர் தான். நமக்காக சமைச்செல்லாம் கொடுத்தா போலப்பா. நாலு நாள் நாண்டுகிட்டு போயிருந்த நாக்கு இட்லியை பார்த்தவொன்னே நட்டுக்குச்சு. இந்த மாதிரி உணவு நாள் தானப்பா உலகமே இன்னும் உசுரோட இருக்குது. இட்லி கூட மூணு வகை சட்னி வேற. ஒரு பாட்டு தான் மனசுல ஓடுச்சு. நன்றி சொல்ல உங்களுக்கு வார்த்தையில எனக்கு. முட்டை தோசை வேற, கடைசியில பாயாசம் வேற. குடும்பத்தோட குதூகலமா சாப்பிட்டேன் நானு. காஞ்சி போன மாடு கம்பங்காட்டுல மேஞ்சா மாதிரி ஃபுல்லாத்தையும் அடிச்சு நவுத்துனேன். இந்த மாதிரி அன்பு கிடைக்கிறது ஒரு வரம்பா.